ஜெகத் ரக் கண்ணை டி ஆர் பாலு கோச்சுக்குவார் அவர்களுடைய சாராயாலையை நடத்த முடியாது சமீபத்துல ஜெகத் ரக்ஷகன் அவருடைய வீட்டுல வருமான வரித்துறை ஒரு ரைடு அடிச்சாங்க பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு வாரம் ரைடு போச்சு நூறு இடத்துல ரைடு போச்சு ரைட்ல என்ன கிடைச்சது அப்படின்னு நீங்க கேட்கணும் ரைடு முடிந்த பிறகு வருமான வரித்துறை ஒரு செய்தி குறிப்பு கொடுக்குறாங்க ஜெகத் ரக்ஷகண்ட நடத்த வருமான வரித்துறை ரைடுல எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு நான் சொல்றேன் கணக்கு நீங்க போட்டு அவர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவ கல்லூரி டொனேஷனை வாங்கிக்கிட்டு மெடிக்கல் சீட்டை வித்ததுக்கு நானூறு கோடி ரூபாய் போலி ரசீது கணக்கு நீங்க போட்டு நானூறு கோடி ரூபாய் அவருடைய தனியார் மருத்துவ கல்லூரியில கேபிடேஷன் டொனேஷன் எம்பிபிஎஸ் சீட் நானூறு கோடி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுத்ததாக அவருடைய கல்வி நிறுவனத்திலே பொய்க் கணக்கு

தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோடியும் முன்னூறு கோடி சேர்த்துனீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் ஒரு வருமான வரித்துறை ரைட்ல ஒரு திமுக எம்பியில ஒரு ஜெகத் ரட்சகன் ஒரு வாரத்துல மத்திய அரசு கிடைத்திருக்கிறது அதனால தான் நாம் டிஎம் கே பைல்ஸ் வெளியிட்ட பொழுது ஜெகத் ரட்சகன் அவருடைய சொத்து மதிப்பை ஐம்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம சொல்லி தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டே மூணு லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய மொத்த பட்ஜெட் ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி ஆனா திமுகால ஒரு தனி மனிதனுடைய சொத்து நாங்கள் கண்டுபிடித்தவரை என அம்பத்தி நாலாயிரம் கோடின்னு சொல்ல வரலைங்க நாங்கள் கண்டுபிடித்தவரை ஐம்பத்தி நான்காயிரம் கோடி எந்த அளவுக்கு இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு வருமான வரித்துறையில் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வருமான எயிட் இப்ப தெரியுதுங்களா எதற்கு நீட் எதிர்க்குறாங்கன்னு நீட் வந்துச்சுன்னா திமுக நடத்தக்கூடிய தனியார் கல்லூரியில கேபிட்டேஷன்ல சீட்டை விற்க முடியாது அதனாலதான் நீட்டை எதிர்த்து திமுக ஒரு ஒரு நாடகம் போடுறாங்க நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு தம்பி வந்து பேசுறான் நான் நீட்டுக்கு எதிரி நீட்டை ஒழிக்கணும் பத்திரிகை நண்பர் தம்பி கேட்கிறார் தம்பி எந்த காலேஜில் படிக்கிறேன் அந்த தம்பி வாய் தவறி தெரியாம நான் ஒன்றரை கோடி ரூபா கொடுத்து படிக்கிறேங்க அப்படின்னு ஒரு காலேஜ் பேர் சொல்றாங்க அதை இன்கம் டாக்ஸ்கார யாரோ கேட்கும் பொழுது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இது ஜெகத் ரட்சகன் அவர் கல்லூரி அதுக்கப்புறம் நாள் ரைட் அடிச்சா நானூறு கோடி ரூபாய் கிடைக்கும் திமுக நண்பர்களே நிறைய நீட் எதிர்ப்பு டிராமா போட்டுக்கிட்டே இருங்க நிறைய பேர்த்த மேடையில் ஏறி பேச வச்சுக்கிட்டே இருங்க உங்களுடைய ஒரு ஒரு கல்லூரியுமே இதுல மாட்டத்தான் போகுது திமுக நீட் எதிர்ப்பு என்பது ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறாங்க ஐயா திமுக இதுவரை ஐந்து முறை முழுமையாக முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க முறை திமுக கட்சி ஆரம்பித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஐந்து முறை இருந்துட்டு முறை திமுக தமிழ்நாட்டுக்கு எத்தனை அரசு மருத்துவமனை கல்லூரி கொண்டு வந்தாங்க யாராவது சொல்லுங்க பாக்கலாம் திமுக எல்லாம் சேர்த்து ஐந்து முறை ஆட்சியில் இருந்த திமுக ஆறாவது முறை இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தமிழகத்திற்கு கொண்டு வந்த மொத்த அரசு மருத்துவ கல்லூரி எவ்வளவுங்க அஞ்சு மோடி ஐயா ஒரே நேரத்துல தமிழகத்திற்கு எவ்வளவு அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாருங்க பதினொன்று தான் இந்த நீட்டு டிராமா இருக்குது திமுகவை பொறுத்தவரை தமிழகத்திற்கு எப்பொழுதுமே அரசு மருத்துவ கல்லூரி வேண்டாம் ஆனா திமுக தமிழகத்திற்கு பதினேழுக்கு மேல தனியார் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க இதைத்தான் நீங்க பாயிண்ட் பிடிக்கணும் தனியார் மருத்துவ கல்லூரி என்பது திமுகவும் பினாமீடு நடத்தக்கூடியது ராசிபுரத்துல படிக்கும்போது மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எழுதுவேன் இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எழுது அந்த லிஸ்ட் திமுக கையில இருக்கும் திமுக மருத்துவ அமைச்சர் கையில லிஸ்ட் இருக்கும் ஒரு வாரம் கழிச்சு இன்டர்நெட்ல போடுவாங்க அப்பதான் நமக்கு மெரிட் லிஸ்ட் தெரியும் நமக்கு டாக்டர் கிடைச்சதா கிடைக்கலையான்னு நான் சொல்லுங்க ஆற்காட்டு வீராசாமி என்ன சொல்றார் அந்த லிஸ்ட் ஆற்காடு வீராசாமி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது கைக்கு லிஸ்ட் உடனே ஆற்காடு வீராசாமி அவர் என்ன பண்ணுவார்னா தனியார் மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் இந்த லிஸ்ட் கொடுத்துருவார் மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கங்க இன்னும் லிஸ்ட் மக்கள் பார்வைக்கு வரல மந்திரி கையில தான் அந்த லிஸ்ட் இருக்கு தனியார் மருத்துவக் கல்லூரி லிஸ்ட வாங்கிட்டு பாப்பாங்க இந்த லிஸ்ட்ல யாருக்கெல்லாம் உறுதியா அரசு மருத்துவக் கல்லூரி கிடைக்கும் உங்களுக்கு தெரியும் ரேங்க் பத்துனா உறுதியா கிடைக்கும் ரேங்க் பதினஞ்சு உறுதியா கிடைக்கும் ரேங்க் ஐம்பது உறுதியா கிடைக்கும் அந்த குடும்பத்தை கான்டாக்ட் பண்ணுவாங்க தம்பி ஏன் தனியார் மருத்துவக் கல்லூரி ஒரு சீட் எடுத்துக்கப்பா லாக் பண்ணி வச்சுக்கப்பாங்க ஒரு லட்சம் ரூபாய் இவங்களே பணத்தை கட்டி அந்த பையனுக்கு ஒரு சீட்டை போட்டுருவாங்க ஒரு வாரம் கழித்து அரசு பொதுமக்களுக்கு பட்டியலை வெளியிடும் அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து கவுன்சிலிங் ஆரம்பிக்கும் இந்த தம்பிக்கு அரசு மருத்துவ கல்லூரியில சீட்டு கிடைச்சிடும் அப்ப தனியார் மருத்துவக் கல்லூரியில லாக் செய்யப்பட்ட அந்த விற்கப்படும் இதுதான் திமுகவுடைய நீட் டிராமா இது வேற ஒண்ணுமே கிடையாது இந்த லிஸ்ட வச்சு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க ஒரு லிஸ்ட வச்சு தனியார் கல்லூரியில வச்சு ஒரு சீட்டை மூணு கோடி நாலு கோடி அஞ்சு கோடிக்கு வித்தாங்க என்ன பண்ணிட்டாரு நீ தனியார் கல்லூரிக்கு போனாலும் நீட்டு நீ அரசு கல்லூரிக்கு போனாலும் நீட்டு நீ இந்தியால எந்த கல்லூரிக்கு போனாலும் நீட்டு ஒரே ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் ஒரே ஒரு லிஸ்ட் உனக்கு அரசு மருத்துவக் கல்லூரி கிடைச்ச அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போ இன்னைக்கு இவர்கள் சொல்லுகின்றார்கள் திமுக என நீட்டை பத்தி நம்ம பேசணுங்க ஏன்னா திமுக சில உடன்பிறப்புகள் கையெழுத்து வாங்குறோம் நாங்க சுத்திக்கிட்டு இருக்கிறோம் ஐம்பது லட்சம் கையெழுத்துங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க திமுக தலைவர் சொல்றாரு தொண்டர்களே ஒன்றரை கோடி இருக்காங்க அப்ப எதுக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறாரு அஞ்சு கோடி கையெழுத்து வாங்க நீ உண்மையாலுமே சரியான ஆளா இருந்தா நீ சரியான முதலமைச்சரா இருந்தா சரியான கட்சியா இருந்தா நீ அஞ்சு கோடி வாங்கு தொண்டர்கள் ஒன்றரை கோடி வச்சுக்கிட்டு இவங்க சொல்றது எத்தனை எனக்கு தெரியாதுங்க தொண்டர்கள் ஒன்றரை கோடி வைத்துக் கொண்டு இவர்கள் சொல்வது ஐம்பது லட்சம் கையெழுத்து அது சாதனையாம் வரலாற்று சாதனையாக ஐம்பது லட்சம் கையெழுத்து இது எப்படி நாங்க அந்த கூவத்துல கலைஞர் கருணாநிதி அற்புதமா சொல்லுவாரு மத்திய அரசு பணம் கொடுத்து கொடுக்குது கூவத்தை சுத்தம் பண்ண சாப்பிட்டாச்சு மத்திய அரசுல இருந்து ஒரு குழு ஆராய வருது கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க போய் ஆராயலாமாங்க ஐயா கூவத்தை சுத்தப்படுத்திட்டீங்க ஐயோ கூவத்துல முதல இருக்கு போனீங்கன்னா கடிச்சு வச்சிடும் ஆராய போகாது இது திமுகவுடைய டிராமா சர்க்கரை இருக்காது சர்க்கரை இருந்த சாக்க கரையாஞ்சாப்பிட தொடர்ச்சியாக இதே டிராமாவை பண்ணி பண்ணி சர்க்காரிய கமிஷன்ல மாட்டி கையெழுத்து டிராமாவை மறுபடியும் திமுக எடுத்து ஐம்பது லட்சம் கையெழுத்து அதனால திமுக உடன்பிறப்புகள் யாராச்சும் கேட்டுட்டு இருந்தா நான் சொல்ல விருப்பப்படுறேன் மோடி அவர்கள் ஒரு புது ஆர்டர் போட்டிருக்காங்க தனியார் மருத்துவ கல்லூரியில இருக்கக்கூடிய பாதி சீட்ட அரசு மருத்துவ கல்லூரியினுடைய பீஸ வாங்கணும்னு மோடிய ஆர்டர் போட்டிருக்காங்க நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா தமிழகத்துல போய் இம்ப்ளிமென்ட் பண்ணும் அதாவது மறுபடியும் சொல்லுகின்றேன் ஐம்பது சதவீத அரசு மருத்துவ கல்லூரி அரசு மருத்துவ கல்லூரிக்கு என்ன பீஸ் வருஷத்துக்கு பதிமூணாயிரம் ரூபாய் தனியார் மருத்துவ கல்லூரியினுடைய ஐம்பது சதவீத பாதி சீட்டுக்கு பதிமூணாயிரம் தான் வாங்கணும் மிச்ச தான் நீ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கணும் தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தாம போலி நீட் எதிர்ப்பு நாடகத்தை நீங்க போட்டு எதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் என்ற சகோதர சகோதரிகளை ஜெகத் ரட்சகன் ரைடுல நமக்கு தெரிஞ்சிருச்சு நீட்டு வந்த பிறகோ ஏதோ ஃப்ராடு பண்ணி நானூறு கோடி ரூபாய்க்கு சீட்டை வித்திருக்காங்க நீட்டு வந்த பிறகு சீட்டை விற்க முடியாதுங்க இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து சீட்டை விற்க முடியாது ஆனா இந்த தம்பி ஒன்றரை கோடி ரூபா கொடுத்து இப்ப சேர்ந்து இருக்கிறான் அந்த தம்பி மைக்ல சொல்றான் ஒன்றரை கோடி கொடுத்தேன் அதனால நீங்களாகவே வருமான வரித்துறை வருமான வரித்துறையை வெத்தலை பாக்கு வச்சு நீங்க கூட்டா நான் என்ன பண்ண முடியும் உடனே பிஜேபி மேல அண்ணாமலை மேல குற்ற சுமத்துவான் இவன் தான் போய் டெல்லியில போய் நோண்டி விட்டு கூட்டிட்டு வர்றான் நீங்க வெத்தலை பாக்க வச்சு வாங்க வாங்க தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னா நாங்க தடுக்கவா போறோம்